ஐயா எல்லோருக்கும் வணக்கம் ஐயா. நான் ஏழை குடும்பத்தை சேர்ந்த கூலி வேலை செய்து எங்கள் பேரமாரை காப்பாற்றுறேன். எனக்கு இருந்தது 3 பொண்ணு 3 பிள்ளை எல்லாம் இறந்துடுச்சு ஐயா. இருக்கிறது ஒரு பையன் இருந்தான் எங்கள் பேரன். அவனை முன்ன ஒரு சண்டையில் மண்டையில் அடித்து பஸ்ஸு ஓட்டின்னு இருந்தாங்க, கம்பெனி பஸ்ஸு. அந்த அதிர்ச்சியில் அவன் இறந்துட்டான். ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்ன இவங்களே தான் சண்டை போட்டு, என் புள்ள ராஜேந்திரன், அவன் புள்ள தமிழரசன், இவங்கள நாங்கள் காப்பாற்றின்னு வரோம். எனக்கு 3 பொண்ணு 3 பிள்ளை எல்லாம் இறந்துடுச்சு. 35 வயசு பையங்கிறான், மூளை வளர்ச்சி இல்லாத. அவன் பேச மாட்டான், நடக்க மாட்டான், துண்ண மாட்டான், எல்லாம் நான் தான் பார்க்கணும். அவனையும் பார்த்துக்கின்னு இவங்களையும் பார்த்துக்கின்னு இருந்தேன். இப்போ 2 பேரங்கிறான், ஒரு பேத்தி இருக்குது. இவங்க 3 பேரையும் நாங்கள் தான் பார்த்துக்கின்னு இருந்தோம். இப்போ ஒரு வருஷமாக இவன் ஏதோ ஒரு வேலைக்கு போகிறான். அவனை இது மாதிரி போய் அங்கே கபடி பார்க்க போனா அந்த வழியில் உக்காந்து ஏன்டா இருக்கிறேன்னானா காலில் வச்சானா. காலில் ஏன்டா ஒதிக்கிறேன் என்னன்னா ஏற்றி ஒரு அடி அடிச்சானா. எதுக்கு என்னை அடிக்கிறேன்னு எழுந்தானா. எழுந்ததுமே இன்னொருத்தன் என்ன பண்ணா அடிச்சிட்டு இருக்கிறான். அடிச்சுட்டு ஒருத்தன் என்ன பண்ணிக்கிறான், ஆசிட் பின்னால் ஊற்றிட்டு இருக்கிறான். என்னத்தையும் அது என்ன ஊற்றிட்டு இருக்கிறான். ஊற்றிட்டு நெருப்பு குச்சி வச்சுட்டான். வச்சுட்டு நான் கடைக்கு யதார்த்தமாக போனேன். போனால் அவ அப்படி இழுத்துன்னு போகிறாங்க பிரிட்ஜு கீழே. இந்தாண்ட கபடி ஆடுறாங்க, இந்தாண்ட மேட்ச் ஆடுறாங்க. இந்த பிரிட்ஜு கீழே இழுத்துன்னு போகிறாங்க. யார் புள்ள யார் புள்ள, ஐயோ ஐயோன்னு வாயில வயிற்றுல இப்படியே அடிச்சுன்னு ஓடினேன். என் புள்ளன்னு எனக்கு தெரியாது. அப்புறம் இன்னும் செல்லு கணபதிய யாராண்ணா அவன் பதிலே சொல்லு, இப்படியே கவுந்துட்டான். அவனும் கவுந்துட்டான். அப்புறம் இவனை போய் பார்த்தா தலையை தூக்கி பார்த்துட்டா என் பேரனாக்குறான். நான் என்ன செய்யறது? அங்கிருந்து ஓடி அந்த ஊர்ல கத்தி பிள்ளைங்க எல்லாம் கொடியும் கொம்பும் தடியை எடுத்துன்னு ஓடிச்சு. முன்னே ஏற்கனவே சண்டை நமக்கு. உங்களுக்கு காலில் விழுந்து கும்பிட்றேன், உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், நீங்க போகாதீங்க, நாங்கள் ஆம்புலன்ஸில் பையனை இட்டுன்னு போறேன் அப்படின்னு எல்லாரையும் இட்டுன்னு வந்து எங்கள் பசங்களை வீட்டில் விட்டுட்டு நான் ராத்திரி காஞ்சிபுரம் ஆஸ்பத்திரிக்கு வந்தேன். வந்து அங்கிருந்து இங்கே வந்தேன். ராத்திரியிலிருந்து இதை வயிறு எரியுது, எங்களுக்கு எரியுது. அந்த ரத்தத்தை பார்க்க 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 அவனை என் கையில கொண்டாந்து கொடுங்க, கொடிச்சு எடுத்துடுறேன் நான் அவனை. எனக்கு அவ்வளோ ஆத்திரமா இருக்குது. நாங்க எவ்வளோ கஷ்டமா, எனக்கு 68 வயசு ஆகுது. நாங்க மண்ணு பிசைந்து சாப்பிட்றோம். ஒருத்தர் அடாடி கிடாடிக்கெல்லாம் போல, கஷ்டப்பட்டு சாப்பிட்றோம். நான் அதுங்களை காப்பாத்துறேன். ஒரு மூளை வளர்ச்சி இல்லாத பையனை வச்சுன்னு அதையும் பார்க்குறேன் நான். என் குழந்தை காப்பாற்றி கொடுங்க ஐயா. எல்லாருக்கும் வணக்கம் ஐயா.
இப்ப எப்படி பாட்டி இருக்காரு உங்க பேரன்? என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்களா?
கையெழுத்து அங்கே ஒரு 3 கையெழுத்து வாங்கினாங்க, இங்கே ஒரு 3 கையெழுத்து வாங்கினாங்க, இங்கே 3 கையெழுத்து வாங்கி உங்கள் பேரன் 40% இருந்தால் தான் நாங்கள் சரி பண்ண முடியும், 68% இருக்குது, நாங்கள் எப்படி பார்க்க முடியும், சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க ராத்திரியே சொல்லிட்டாங்க.
இப்ப அவர் அன்புமணி ராமதாஸ் வந்தாரு, வந்து என்ன சொன்னாரு?
நான்.